இந்த அம்மா இப்படி தான் முடிச்சுட்டு போன்னு சொன்னால் யாரும் கேட்கறதில்ல. அந்த அம்மா பேச்சை கேட்டு பாலியல் குற்றவாளி பாலியல் குற்றவாளின்னு போட்டு போட்டு செய்தியை போட்டு போட்டு இருந்த திராவிட கைனாக்களுக்கும் விரல் திண்ணை தற்குறிகளுக்கும் சம்மட்டி அடியை அந்த அம்மா ஒரு அடி அடிச்சிருக்கு. ஏன்னா அந்த அம்மா மேலே வழக்கு திரியிற மாதிரி இருக்கவும் அந்த அம்மா வழக்கை திரும்ப பெற்றுருச்சு. ஆ பாருங்கள் அந்த காணொலியை, அது அவங்க பேசியிருக்கிறத கேட்டு கேட்டுக்குங்க.
ஃபர்தர் எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க வேண்டாம்னு நானே சொல்லிட்டேன் சார். நானே எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன், விட்டுடுங்க, இது ஏதோ விட்டுடுங்க. ஏன்னா எந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் வந்து எந்த ஆக்ஷனும் யாரும் எடுத்துட்டு இல்லை. நான் அதுக்கு தான் இந்த வீடியோவில் இப்போ சொல்லிட்டேன். அதாவது நேற்று உச்சநீதிமன்றத்தில் நான் எப்படி கைவிடப்பட்டேன் அப்படின்றது இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குவீங்க. மீடியா ரொம்ப இன்டெலிஜென்ட்னால நீங்கள் டக்குன்னு கேட்ச் பண்ணிவிடுவீங்க நான் என்னத்தை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு ஃபர்தர் நான் ஒன்றும் எந்த போராட்டமும் பண்ணிக்கிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு அப்படின்லாம் நான் எதுவும் பண்ணுறதா இல்லை. அதனால் இது one of the final videos sir. So அதனால் நீங்கள் vijayalakshmi நான் சொன்னதை நீங்கள் vijayalakshmi இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்ட்டு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா மக்கள் பாவம் புரிஞ்சுக்குவாங்க, மீடியாவும் புரிஞ்சுக்குவாங்க. மீடியாவும் நீங்கள் எனக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. ஸோ எனக்கு நியாயம் கிடைக்காது, கிடைக்க விட மாட்டாங்க. இவ்வளோ தான் என்னோடய ரெண்டு வார்த்தை. எனக்கு நியாயமும் கிடைக்காது, எனக்கு நியாயம் கிடைக்கிறதுக்கும் யாரும் எனக்கு விட மாட்டாங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டு.
இதுதான் நாங்கள் அடிக்கடி சொல்கிறோம். அந்த அம்மா இந்த நடிப்பை திரைத்துறையில் நடிச்சிருந்தா இதுக்கு முன்னாடி நயன்தாரா மாதிரியோ த்ரிஷா மாதிரியோ பெரிய நடிகையாக வந்திருக்கும். அதை விட்டுட்டு வாழ்க்கையில் நடிக்குது அந்த அம்மா. இப்போது முடிச்சுக்காது, இதோட முடிச்சுக்காது. அடுத்த தேர்தல் நேரத்தில் பாருங்கள், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் வருது இல்லை, அப்போ இதே மாதிரி குப்பையில் இருந்த பூதம் வெளியே வர்ற மாதிரி வரும். அப்போது tamilnadu மக்கள் என்ன செய்யணும் தெரியுமா? அந்த சாணி, செருப்பு, தொடப்பக்கட்டை பிஞ்சு பண்ணது போதும், நல்லதெல்லாம் வேணாம். அந்த நீங்கள் தூக்கி போட்டிருக்கிறது போதும், அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா இது மாதிரி வரும் பாருங்களேன், இந்த திராவிட கூட்டம் திருப்பியும் கூட்டிகிட்டு வரும் அந்த தேர்தல் நேரத்தில் கிளப்புற மாதிரி. இது இல்லைன்னா அந்த இந்த சாமி எப்படி பேசிட்டார், அந்த சாமி எப்படி பேசிட்டாருன்னு வருவாங்க. சற்று சிந்தியுங்கள் மக்களே. ஒருத்தன் தமிழ்நாட்டுக்காக நிற்கிறான், உழைக்கிறான்னா மக்கள் எப்படியெல்லாம் அவரை கொண்டாடணும். அவரை இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பெரிய உயரத்தில் கொண்டு வச்சிங்கன்னா tamilnadu எப்படி மாற்றணும்னு அவர் திட்டம் வச்சுருக்காருல்ல, மாற்றி இருப்பார்ல. நீங்கள் இப்போவும் இந்த திருட்டு திராவிடர்களையே நம்பிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சற்று சிந்திங்க. அதான் சொல்ல முடியும். இல்லை இவன் சீமானுக்கு வாக்கு கேட்குறான்னு நீங்கள் சொல்லுவீங்க. நீங்கள் நீங்கள் உங்களுக்குன்னு புத்தி இருக்குல்ல, யோசிங்க, யோசிச்சு பாருங்கள். இதில் நம்ம எப்படி மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு யோசிங்க. யோசிச்சாதான் புரியும். நன்றி.